நம்ம பேசன் ப்ரோ வண்டி யாருதப்பா? இன்னொரு 10 நிமிஷம் நீங்க வரலீங்கன்னா ஐயா வருவாங்க, வண்டி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாங்கள் விழா கமிட்டி பொறுப்பு இல்லை. பேசன் ப்ரோ TN 60 S 5110 வந்து எடுத்து ஓரமாக நிறுத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாக சொல்லிட்டு இப்படியே நின்று என்ன பார்த்தோம்? ஏய் தம்பி நின்று வாங்க, டேய் பிள்ளைகளா நின்று வாங்கப்பா, பார்த்து.
என்னடா லைன் நம்பர்
அங்க போடு,
தம்பி, யாராவது எந்திரிச்சு அப்படியே எந்திரிச்சு.
ரைட்டு தர மாட்டி. ஓகே.
தம்பி ஃப்ரீயா இருக்கிற நடுவுங்க ஆடுகளம் ஒன்றுக்கு வந்துருங்க. இந்த போட்டியை தொடர்ந்து பெண்கள் போட்டி. ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து பெண்களுக்கான அரையிறுதி போட்டி துவங்குகிறது. ஆகவே விழா குழு நண்பர்கள் விழா மேடைக்கு வருமாறு தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். பரிசுக்கு தகுதி பெற்ற பெண்கள் 4 குழுக்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். BRT Anamalai, B sports Tirupur, Ratnam கல்லூரி கோவை, பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஆகிய 4 குழுக்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து City Junior Tirupur KVM sports club Kovai தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து City Junior Tirupur KVM sports club Kovai. இந்த மாபெரும் கபடி திருவிழா சிறப்பிக்க ஆண்களுக்கான நான்கு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய திரு கே கணபதி BABL அவர்கள், வழக்கறிஞர் உறுதிமொழி ஆணையர், மாவட்ட அமைப்பு சாரா அணி செயலாளர், பாஜக திருப்பூர் அவர்களை வருக வருகென விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் விரைந்து வர வேண்டிய குழுக்கள் City Junior Tirupur, KVM sports club Kovai. தம்பி ரெடி ஆகிட்டு வாங்கம்மா. ஆடுகளம் இரண்டில் அந்த போட்டியை தொடர்ந்து MMKCA Mukesini Vattakattupudur, Sri Muruga catering B Kovai அந்த குழுக்களும் ஆடுகளம் இரண்டுக்கு தங்களை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் அந்த போட்டியை தொடர்ந்து மாபெரும் பெண்களுக்கான அரையிறுதி போட்டிகள் துவங்க உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Raider out.
அருமையான பிடி.
அருமையான
2 point.
ரைடருங்க, ரைடரு சப்போர்ட் இருக்கான் பாருங்க. மெயின் ரைடருங்க அவன். அவன் போறான் பாருங்க, மெயின் ரைடரு தெரியுங்களா? பாருங்க, அப்பதான் தெரியும் சப்போர்ட்டிங்க மெயின் ரைடருங்க. எனக்கு பிடிச்சிங்கன்னா மெயின் ரைடர் வரான் பாருங்க. பாருங்க, சப்போர்ட் பாருங்க ரைடருங்க.
ஜிசிஎம்முக்கு வந்து ரெண்டாவது கோர்ட்டில் போட்டாங்க நண்பா, அதனால் லைவ் வராது. மேட்ச் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், முடிஞ்சிருச்சான்னு தெரியல, ஏன்னா பார்க்க முடியாது, தூரமாக இருக்குது. 46க்கு இன்னும் ரவுண்ட் போடலை.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஆக்சுவலாக இந்த கிரவுண்டில் இந்த மேட்சோட வந்து கேர்ள்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செமிஃபைனல் 2, ஃபைனல் 1, 3 மேட்ச் இருக்குது கேர்ள்ஸ் மேட்ச்சு. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே கேர்ள்ஸ் மேட்ச்சு, அதை முடிச்சுட்டு தான் பாய்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை வரைக்கும் அந்த கிரவுண்டில் பாய்ஸ் மேட்ச் நடக்கும். அந்த கிரவுண்டுக்கு லைவ் இல்லை நண்பா, அந்த கிரவுண்டுக்கு மட்டும்தான் லைவ். ஏஎம்கேசி இருக்குது.
கடைசி 4 நிமிட ஆட்டம். 1 பாயிண்ட். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 23-11. 2 பாயிண்ட். கடைசி 2 நிமிட ஆட்டம். அருமையான புள்ளி. 1 பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஓகே, அருமையான வெற்றி புள்ளி. ஓகே, ஆட்டம் முடிவடைந்தது.
ஆடுகளம் இரண்டில் KVM sports club Kovai வந்துவிட்டார்கள். City junior Tirupur விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் வாங்க, கோர்ட்டு மாத்தோட.